Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது சோத்துலேயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலேயும் அடி வாங்கியாச்சு அப்படின்ற மாதிரி தான் விஜய் சாரோட ஃபேன்ஸோட நிலைமை இப்படி இருக்கு. ஏன்னா இப்போ சமீபத்தில் வேட்டையன் படத்தோடைய அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்துருந்தது. அதை வச்சு ட்ரோல் பண்ணலாம் நினச்சி ஃபர்ஸ்ட் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ ஜெயிலர் மாதிரி இருக்கு இந்த படம், அப்படியே ஜெயிலரோட கண்டினியூட்டி மாதிரி தான் இருக்கு, ரஜினி சாருக்கு எப்போதுமே கெட்டப் மாற்றி நடிக்கவே தெரியாதா அப்படின்ற மாதிரிலாம் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமேட்டா அவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்தாங்க. அப்புறமேட்டா அந்த படத்துல இருந்த ஒரு சில விஷயங்கள் அந்த கண்ணாடிலாம் வச்சு ட்ரோல் பண்ணாங்க. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஜிக்கான ஒரு பதிலடி நம்ம கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறமேட்டா ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த படத்தில் வர டைலாக்லாம் எங்கள் விஜய் சாரை வந்து அவர் வந்து தேவையில்லாம சீண்டி பேசுறாரு, எங்களை அரசியல் ரீதியாக எங்களை வந்து நசுக்க பார்க்குறாரு, பிதுக்க பார்க்குறாரு, எங்களை கார்னர் பண்றாரு, மறுபடியும் அந்த காக்கா கழுகு கதையை ஆரம்பிக்கிறாரு, கழுகு சத்தம்லாம் பின்னாடி கேட்குது அந்த இதில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணாங்க. ஆக்சுவலாக இவங்களே ஓட்டுக்கு வந்து ஒரு அரசியலில் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு கூடவே விஜய் சாரோட ஃபோட்டோவை காட்டி இவங்களே சிம்பத்தி பிக்சர் தான் எடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளை பார்த்து இங்கே இப்போ சினிமாலேயும் பிக்சர் எடுக்கிறாங்க, அது வேற விஷயம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷத்துக்கான டாப் ஃபிலிம்ஸ் அஞ்சு இந்தியன் மூவிஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சமாக எந்தெந்த படங்கள்லாம் அந்த வசூலை குவிச்சிருக்கு அப்படின்ற லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த வருஷத்தோடைய அதிகபட்ச வசூல் குவிச்ச படம் நம்ம இந்திய சினிமாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஜவான் ஆயிரத்தி நூத்தி அறுபது கோடி அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அடுத்தது பத்தான், அதுவும் ஷாருக் கான் படம் தான், ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் குவிச்சிருக்கு. மூணாவதுல கதார் அறுநூத்தி எண்பத்தி ஆறு கோடி வசூல் குவிச்சிருக்கு. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹிந்தி படங்கள் தான். நாலாவதும் இப்போ அனிமல் படம் இன்னும் ஒன்று ஓடி இருக்கு தேட்டரில், அறுநூத்தி அறுபது கோடிக்கு மேலே ஓடி இருக்கு. இப்போ நாலாவது இடத்துல அதுவும் வந்துருச்சு ஆல்மோஸ்ட். அடுத்தது லாஸ்ட் இடத்துல அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படம் இருக்கு, அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல அப்படின்றத அதிகாரப்பூர்வமா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ டாப் ஃபைவ் லிஸ்ட்ல இந்தியன் சினிமால இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா ஆதிக்கம் செலுத்திருக்கிறது நாலு படங்கள் ஹிந்தி படங்கள். அதுல ஒன்னே ஒண்ணு நம்ம தமிழ் சினிமாவோட படம் ஜெயிலர் படம். நம்ம சவுத் இந்தியன் சினிமாவே இன்னைக்கு வந்து காப்பாத்திருக்கலாம் பாத்துங்க இந்த வருஷத்துல. ஸோ ரஜினி சாரோட படம் மட்டும்தான் இதுல லியோ அந்த லிஸ்ட்ல இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இதுல இன்னொன்னு விஷயம் என்னன்னாக்கா வேட்டையன் படத்தோடைய அந்த டைட்டில் டீசர் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரே நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா four point five million views தாண்டி போயிருந்தது. இதை லைக்கான நிறுவனமா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. வேற நீங்க விஜய் சாரோடைய அறுபத்தெட்டாவது படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ஆறு மாசமா ஆயிடுச்சு வந்து இது வரைக்குமே நாலு மில்லியன் கூட தொடல. அதுதான் இங்க வருத்தத்தக்க விஷயம். ஸோ சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சுன்ற மொமெண்ட் தான். அதே போல இந்த வருஷம் ஓடிடியில அதிக பேரால் சர்ச் செய்யப்பட்ட படம், அதிக பேரால் பார்க்கப்பட்ட ட்ரெண்டிங்ல இருந்த படம் பார்த்தீங்கன்னா அதுவும் ஜெயிலர் திரைப்படம் தான் நம்ம இந்தியன் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு ஓடிடிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெருமையை தேடி தந்திருக்கு நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஜெயிலர் திரைப்படம். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.